ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். மூன்றாம் பிறையை தரிசிப்பது வெறும் சந்திரனை பார்ப்பதல்ல, சிவபெருமானை தரிசிப்பதற்கு ஒப்பானது. அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாள் என அழைக்கப்படுகிறது. மகாலய அமாவாசைக்கு அடுத்த மூன்றாம் பிறை நாள் இன்று. இந்நாளில் சந்திரனை தரிசிப்பது மிகுந்த புண்ணியம் தருவதாகவும் வாழ்வில் அமைதியும் வளமும் ஏற்படுவதாகவும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சந்திரனை பார்த்து வழிபாடு செய்தால் மன கஷ்டங்கள் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சி, செல்வ வளம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. புராணங்களில் ஒரு முறை சந்திரனின் அகந்தையை அடக்கியதாக குறிப்பிடப்படுகிறது. அதன்படி விநாயகரின் சாபத்தால் சந்திரனின் அழகு குன்றியது. பின்னர் சிவனை நோக்கி தவம் செய்ததன் பலனாக சந்திரன் மீண்டும் தனது பிரகாசத்தை பெற்றான். அந்த நிகழ்வின் நினைவாக மூன்றாம் பிறை தெய்வீக பிறை என போற்றப்படுகிறது. சிவபெருமான் தனது உச்சியில் மூன்றாம் பிறையை அலங்காரமாக சூடி சந்திர மௌலீஸ்வரர் என விளங்குகிறார். எனவே மூன்றாம் பிறையை தரிசிப்பது வெறும் சந்திரனை பார்ப்பதல்ல, சிவபெருமானை தரிசிப்பதற்கு ஒப்பானது என்ற நம்பிக்கை உண்டு. இந்த சந்திர தரிசனம் பெண்களுக்கு மாங்கல்ய பலம் அளிக்கும், ஆண்களுக்கு ஆயுள் வளமும் நினைவாற்றல் அதிகரிக்கும், குழந்தைகளுக்கு கண் பார்வை தெளிவாகும். அதே சமயம் மனக்குழப்பம் நீங்கி உள்ளம் சாந்தமடையும். ஜோதிட ரீதியில் மூன்றாம் பிறை தரிசனம் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மேலும் சந்திர தோஷம் உடையவர்கள் இன்று சந்திரனை தரிசித்து வழிபட்டால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என ஜோதிடர்கள் கூறுகின்றனர். வழிபாட்டு முறையாக பச்சரிசி அல்லது நெல் பரப்பிய தட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பருத்தி திரி ஏற்றி மேற்கு நோக்கி வைத்து வழிபட வேண்டும். அப்போது ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம என கூறி சந்திரனை வணங்குவது சிறப்பாகும்.